நம்ம சம்பாதிக்கிற பணம் வந்து அது வேஸ்ட்டாகவே போயிட்டுருக்கு அதாவது மெடிக்கல் செலவு தேவையில்லாத பொருட்களில் இன்வெஸ்ட் பண்ணுறது இது மாதிரி லாஸாகவே போகிறது இதுக்கு வந்து குடும்ப தலைவி வந்து என்ன எளிய பரிகாரம் செய்யலாம் நம்ம வந்து சின்னதாக ஒரு ஒரு லட்ச ரூபாய்க்குள்ளே ஒரு பிஸ்னஸ் முடிச்சிடணும்னு பார்ப்போம் பத்து அஞ்சு லட்ச ரூபா லாஸில் வந்து வச்சுருப்போம் எது செஞ்சாலும் விருத்தி இல்லை அதுதான் நம்மளுடைய அண்ட தேவதைகள் உயிர் பிறப்போட கூடவே கடைசி வரைக்கும் வரக்கூடிய ஒரு தேவதை இருப்பான் நடைகம் வச்சுக்கிட்டே இருக்கேன் எல்லாமே இருக்குது ஆனால் அடுத்த நாள் காணாமல் போயிருக்கு நாம இந்த மாதிரி ஆலோசிச்சிட்டோம் வெறுவாய் இருக்காது வருவாய் மட்டுமே இருக்கும் பிளஸ் மைனஸ்ல வந்து மாற்றக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தி ஒரு வார்த்தை உங்களுக்குள்ள டிஃபரன்ஸ் நீங்களே பாருங்க நான் ஏதோ சொன்னுங்கிறதுக்காக கிடையாது இது கை கண்ட பரிகாரம் நெய் கண்ட பரிகாரம் அவை கண்ட பரிகாரம் சார் வந்து ஒரு இர்டான கொஸ்டின் குடும்பத்துல கஷ்டங்கள் வீட்டில் ரொம்ப கஷ்டம் நம்ம சம்பாதிக்கிற பணம் வந்து அது அதாவது மெடிக்கல் செலவு தேவையில்லாத பொருட்கள் இது மாதிரி லாஸாவே போறது இதுக்கு வந்து குடும்ப தலைவி வந்து என்ன எளிய பரிகாரம் செய்யலாம் அப்படின்னு கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்க சார் கண்டிப்பா இதுக்கு போய் தண்ட செலவு அப்படின்னு சொல்லுவாங்க விநாயகர் பிடிக்க குரங்கு பிடிச்ச கதையை அப்படின்னு சொல்லுவாங்க மொத்தத்தில் ஏன்னா நம்ம ஒரு பாட்டுக்கு போவோம் இன்னொரு பாட்டில் வந்து முடியும் நம்ம வந்து சின்னதாக ஒரு ஒரு லட்ச ரூபாக்குள்ள ஒரு பிஸ்னஸ் முடிச்சிடும் பார்ப்போம் பார்த்தா அஞ்சு லட்ச ரூபா லாஸ்ட்டில் வந்து வச்சுருக்கோம் சின்னதாக வீடு கட்ட ஆரம்பிக்கலாம் இல்லைன்னா சின்ன சின்ன பாட்டு ஒர்க்கணும் போதும் பெருசாக வந்து நிற்கும் இப்படி நினைச்சது ஒன்று நடக்கிறது வேறு அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் தான் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே அமைஞ்சிருக்கும் ஸோ பார்த்தீங்கன்னா பணப்பற்றாக்குறை வந்தாலும் தங்குறதில்ல மெடிக்கல் செலவாக போய்ட்டுருக்கு கெட்ட பேர் தான் வந்துட்டுருக்கு சண்டை சச்சரவு இருந்துகிட்டே இருக்குது வீட்டில் எது செஞ்சாலும் விருத்தி இல்லை அதுதான் நம்மளுடைய அண்ட தேவதைகள் சொல்லுவாங்க எட்டு திக்கு தேவதைகள் அதே மாதிரி நமக்குள்ள இருக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் இருக்கும் மர்ம தேவதைகள்னு ஒண்ணு இருக்காங்க மர்ம சின்ன பிறப்புல இருந்துக்குள்ள வருவாங்க அதான் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் உயிர் பிறப்போட கூடவே கடைசி வரைக்கும் வரக்கூடிய ஒரு தேவதை இருப்பான் அதுதான் வந்து பாத்தீங்கன்னா மகிழ்ச்சிகரமாக இருக்க வேண்டும் சரி இதுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா வீட்டுல நம்ம சின்ன ஒருவங்கிட்ட வந்து மருதாணி செடிதான் ரொம்ப முக்கியம் உங்கள வளர்க்க முடியல நான் ஃபிளாட்ல இருக்கனால பால்கனியில ஒரு சின்ன பாட்டிலையாவது நம்ம நர்சரியில வாங்கிட்டு வந்து வச்சுக்கலாம் சாம்பிராணி புகைய நம்ம நிறைய விஷயங்கள் எல்லாம் சொல்லிருக்கோம் சாம்பிராணி புகையன்னு மருதாணி செடிக்கு காட்ட போறோம் வெள்ளி செவ்வாய் அவ்வளவுதான் இங்கதான் அதி தேவதைகள் தேவதைகள் எல்லா தேவதைகளுமே குடிக்கொள்ற இடம் எப்படினா மருதாணி மருதாணி இலைக்கும் மருதாணி பூவுக்கும் அந்த வாசத்திற்கும் அடிமை நமக்கே பாருங்க இந்த மருதாணி கையில வச்சா அவ்வளவு சந்தோஷம் மருதாணி கையில இருந்துச்சுன்னா மருதானின்றது வார்த்தை கேட்டாலே எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும் காரணம் ஈர்ப்பு இந்த ஈர்ப்பு நமக்கும் இருக்கணும் வீட்டுக்கும் இருக்கணும் செய்யக்கூடிய தொழிலையும் இருக்கணும் வீட்டில் தங்கக்கூடிய மகாலட்சுமிக்கு இருக்கணும் வாங்குற காசுக்கும் இருக்க வேண்டும் ஸோ இதுதான் வந்து க வீட்டில் இருப்பு இருக்குது இல்லை குறையாகவே இருக்குது இல்லை சுத்தமாகவே இல்லை வலிச்சுக்கிட்டே போகுது நான் அடகு வச்சுக்கிட்டே இருக்கேன் எல்லாமே இருக்குது ஆனால் அடுத்த நாள் காணாமல் போயிடுது எல்லாமே இருக்குது ஆனால் அடுத்த நாள் காணாமல் போயிடுது காரணம் இந்த பீடை பீடையை வந்து நிவர்த்தி செய்ய வேண்டும் அப்போ மருதாணி செடிக்குன்னு ஒரு மிகப்பெரிய பவர் உண்டு பார்த்தீங்கன்னா சோட்டு கற்றாழைக்கு ஒரு பவர் உண்டு வேம்பு செடிக்கு ஒரு பவர் உண்டு மணி பிளான்ட்டுக்கு ஒரு பவர் உண்டு மாதிரி ஒவ்வொரு செடிக்கும் ஒரு ஒரு சக்தி உண்டு ஆனால் தேவதைகளை வசம் செய்யும் வாசம் செய்யும் வசியம் செய்யும் ஒரு அற்புதமான மூலிகை அப்படின்னாக்கா மருதாணி செடி இந்த மருதாணி செடிக்கு ஃபஸ்ட் என்ன பண்ணணும் மஞ்சள் தண்ணி கழிக்கணும் வெள்ளி செவ்வாய் அப்போ நம்ம குளிச்சிருக்கணும் பெண்கள் வீட்டுக்காலங்கள செய்ய வேண்டாம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் ஸோ நம்ம செய்ய வேண்டிய தினங்கள் செவ்வாய் வெள்ளி ரெண்டுமே வெள்ளி சல்லியை அள்ளி கொடுக்கும் செவ்வாய் என்றைக்குமே பார்த்திங்கனாக்கா ஒரு செவ்வாய் கிழம எடுத்திங்கன்னா வருவாயும் இருக்கும் வெறுவாயும் இருக்கும் ஸோ நம்ம இந்த மாதிரி ஆசிச்சிட்டோம்னால் என்றைக்குமே வெறுவாய் இருக்காது வருவாய் மட்டுமே இருக்கும் ப்ளஸ் மைனஸில் வந்து பார்த்திங்கன்னா மைனஸில் ப்ளஸ்ஸாக மாற்றக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தி இந்த பூஜைக்கு உண்டு அழகாக ஃபஸ்ட் என்ன பண்ணணும் மணி செடிக்கு மிகப்பெரிய சக்தி இருக்கும் மணி அடிக்க வேண்டும் அதுதான் ஒலி அலை ஒலி அலை சைக்காலஜிக்கலாக இந்த மணி வந்து ஆட்டுறது வந்து சாமிக்கு மட்டும் கிடையாது எல்லா மரங்களுக்குமே பிடிக்கும் ஒரு மரத்துக்கு வெறும் இந்த வெங்கல மணியால் ஆட்டி ஆட்டியே அந்த சைக்கா அந்த சொல்லுவாங்களே இந்த மேக்னோ தெரப்பி எப்படி இருக்கோ அதேமாதிரி சவுண்ட் தெரப்பியில் இந்த செடி வளர்ச்சி வீதமும் ஈல்டு கொடுக்குற விதமும் அதிகமாக இருக்குதுன்னு சயின்டிஃபிகல் ட்ரூத் காதும் கேட்கும் அதுக்கும் பிடிக்கும் உணர்வலைகள் உண்டு ஸோ மணி ஆட்டி கொண்டே சாம்பிராணி போடுங்க அதாவது செடி இருக்குது செடி மரமாக இருந்தாலும் சரி இல்லை செடியாக வச்சுக்கிட்டாலும் சரி நீங்கள் பால்கனியில் மீன்ஸ் ஃபிளாஷில் இருந்தாலும் பால்கனியில் ஒரு சின்ன செடி நல்லா பெருசாக வந்துருச்சா கொண்டு போய் எங்கேயாவது நர்சரியில் கொடுத்துட்டு சின்னதாக வாங்கி வச்சுக்கோங்க ஆக ஒரு செடி உங்களுக்கு எங்கேயாவது பண்ணியில் வச்சுக்கோங்க ஏன்னா காட்டில் போய் வளர்த்து விட்டு வந்துருங்க அவ்வளோதான் ஸோ மரதானி செடியை நம்ம வீணாக போகிறதுல சின்னதாக செஞ்சு சின்னதில் துளசி மாடம் எப்படி வச்சு போதை அந்த மாதிரி மரதானி செடிக்கு ஃபஸ்ட்டு மஞ்சள் தண்ணியை ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நார்மல் தண்ணியை ஊற்றிக்கோங்க அப்புறம் பன்னீர் மஞ்சள் தண்ணி நார்மல் தண்ணி பன்னீர் அதுக்கப்புறம் தான் நீங்கள் என்ன பண்ணுறீங்க தூப தீபம் காட்டுறீங்க கோது பத்தி காட்டுறீங்க இல்லைன்னா உங்களுக்கு சாம்பிராணி போடுறீங்க அந்த நேரத்துல அவசியமாக மணி அடிக்க வேண்டும் அவ்வளவுதான் சிம்பிள் ஒரே ஒரு மந்திரம் ரீம் ரீம் அவ்வளவுதான் சின்ன சின்ன போட்டு விழுசா இல்லாமல் போட்டு சொல்லிச்சு விடுவோம் இல்லையா சின்ன ரீம் ரீம் அவ்வளோதான் இது மட்டும் ஒரு நூற்றி எட்டு தடவை சொல்லுங்க அதுக்கப்புறம் டெய்லி செவ்வாய் வெள்ளி நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம் தூபதீபம் காமிச்சிட்டு ரீம் ரீம் ஸ்வாக என்னுடைய பண கஷ்டம் தீர வேண்டும் மன கஷ்டம் தீர வேண்டும் இப்படி மருதாணி செடியோடு பேசுங்க அப்புறம் ஒரு வார்த்தை நீங்களே பாருங்க நான் ஏதோ சொன்னதுக்காக கிடையாது இது கை கண்ட பரிகாரம் நெய் கண்ட பரிகாரம் அவை கண்ட பரிகாரம் சோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது இது செவ்வாய் வெளியில செய்ய வேண்டிய விஷயம் இந்த துளசி செடி மாதிரி மஞ்சள் எல்லாம் பூசலாமா தாராளமா பூசலாம் மஞ்சள் குங்குமம் துளசிக்கும் முக்கியம் மருதாணிக்கும் முக்கியம் அரசாணிக்கும் முக்கியம் அரசருக்கும் முக்கியம் ராணிக்கும் முக்கியம் ஆகமத்துல பொறுப்புல இருக்காங்க பாத்தீங்களா அவங்களுக்கெல்லாம் ரொம்ப முக்கியம் அதனால வீட்டு இல்லத்தரசிகள் இதை செய்ய வேண்டும் இது ஆண்கள் செய்யலாம தாராளமா செய்யலாம் வீட்டு இல்லாம தான் இருக்காங்களா இந்த காலத்துல அப்படி சொல்லியிருக்காங்க ஆக மகாலிசி அம்சம் எப்படி தேவையோ அதே மாதிரி வறுமையை ஓட்டக்கூடிய ஒரு சக்தியும் மருதாணிக்கு உண்டு அரைச்சி போட்டாலும் சிவக்கும் சாமி கும்பிட்டாலும் சிவக்கும் ஆக வாழ்க்கை சிவப்பாக மாறணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா அந்த ரெட்டு இருக்கவில்லை வருமீதம் சிவப்பு அந்தது கிடையாது பொன்னிடமான ஒரு சிவப்பு சாலையில் வந்து சூரியன் உதித்து ஒரு கலர் இருக்கும் பாருங்கள் மாறும்பொழுது ஒரு கலர் இருக்கும் பாருங்க அந்த பொன்னிரமான ரெட்டு அந்த ஒரு பொன்னிறம் உங்களுக்கு கிடைக்கும் பொன்னான நேரமும் உங்களுக்கு கிடைக்கும் இந்த பொன்னான நேரம் போது தான் நான் சொல்ல விரும்புகிறது என்னன்னு கேட்டிங்கன்னா மருதாணி இப்போ நேற்று கிடையாது அந்த காலத்திலேயே பணம் இருக்கும் இடத்தில் மருதாணி செடி வச்சுட்டே இருப்பாங்க அவ்வளோ சூப்பரான இன்னொன்று வந்து வெள்ளை சம்பரத்தி அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா கற்றாழை இந்த கற்றாழையெல்லாம் வந்து காற்றாலைன்னு சொல்லலாம் அவ்வளோ நல்ல விஷயத்தை எடுத்து கொடுக்கும் அப்படி யார் வைச்சது மாதிரி யாருமே இப்போலாம் வைக்கிறதே இல்லை ஸோ மருந்துக்கு பயன்படுத்துகிறாங்கன்னு நினைக்கிறாங்க மருந்துக்கும் முக்கியம் அதே மாதிரி நம்மளுடைய சக்தி ரூபத்திற்கும் மிக மிக முக்கியமானது ஆக இது ரொம்ப ரொம்ப தான் செவ்வாய் வழி மட்டும் செய்தாலே போதுமான விஷயம் அதே மாதிரி கிரக காலங்களில் இது செய்யலாமல் நிறைய கிரக நிறைய இதில் சொல்லியிருக்கேன் கிரகண காலங்களில் சூப்பராக பண்ணலாம் அதே மாதிரி சூரிய கிரகணம் சந்திர சந்திரகிரகணம் பண்ணாங்க இந்த பரிகாரம் செடிகளாக இருக்கட்டும் சூரிய கிரகணமும் சந்திர கிரகணம் இல்லை பண்ணவே கூடாது ஓன்லி செவ்வாய் வெள்ளி வருவாய் உங்களுக்கு கிடைக்கும் வருவாய் இருக்காது வெள்ளி சல்லி தரும் உங்களுக்கு காசு வீட்டில் சேரும் இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு ஸோ தேவதைகள் அதி தேவதைகள் சக்தி சர்வசக்தி மகாசக்தி மகா யூக சக்தி சக்தி மயூரா சக்தி இதுதான் நமக்கு தேவையான விஷயம் வாய்மொழியும் சொல்வாக்கும் செல்வாக்கும் ஒரு மனிதத்தில் இருந்தால் ஒரு மானிடன் வெற்றியை கண்டு கொள்வான் இதுதான் விஷயம் நல்ல விஷயத்தை மட்டும் ஷேர் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்